வா, கால் வந்துட்டு வாங்க.
எங்க விழுந்துருக்குமா? விழுந்துருக்கீங்களா? கண்ணாடியெல்லாம்
முருகா, ஆதியே அந்தமே அருள் பெரும் ஜோதி, பாதிமதியை தலைக்கணிந்த பரந்தாமா.
கொஞ்சம் முன்ன தள்ளி பாருங்க. கண்ணாடி கலத்திக்கம்மா.
என்னம்மா நீ இருக்க தெருவுல ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சத்தம் கேக்கு. அங்க என்ன இருக்கு? ஓம் சக்தி கோயில் இருக்கோ? கால் வந்துட்டு. ஓம்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவளே, ஆங்காரமாகிய ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்தினுள்ளே நிலைத்திருந்தாளே. பக்கத்துல பக்கத்துல மடியில் இருக்கும் குழந்தை உன் வயிற்றிலே இருக்கிற பொழுது 6வது மாதத்திலிருந்தே உன் வீட்டில் பிரச்சனையும் சண்டையும் ஏற்பட்டதுண்டு. அதுக்கு உன் கணவன் வழியை சார்ந்த பொம்பளைகள் ஒரு காரணம். கூடி மாடி இருக்கிற ஆம்பளைகள் எல்லாம் உம்முன்னு உட்கார்ந்துக்கிட்டாங்க, எவனும் தட்டி கேட்கல. அதுல உன்னை கழுத்துல அடிக்கிறதுக்கு வந்து பெரிய பிரச்சனை நடந்ததம்மா. உண்மையா இல்லையா? காலில் விழுந்துட்டு வா. புன்னகையோடு வாழ்ந்த மகளை புன்னகைகளை பறித்து பெரும் பகையை உருவாக்கி வேதனைகளை சுமர்த்தி இப்போதைக்கு அந்த வாழ்க்கை நமக்கு ரசிக்குமா, தொடருமா, மனசு திருந்துமா அப்படிங்கிற மனக்குழப்பம் உள்ளத்துல. மீண்டும் அங்க போய் இருக்கலாமா, இல்லாட்டா அவரை எங்க கூப்பிட்டுறலாமா?
போய் வாழ்ந்தா கல்யாணம் முடிஞ்சு புகுந்த வீட்டுக்கு போய் வாழ்ந்தா, இல்லைன்னா சரியான முறையில் இந்த பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் செட்டில்மெண்ட்லாம் வேணாம்.
செட்டில்மெண்ட் கொடுத்துடணுங்கிற
எனக்கு அந்த சொத்துன்ற பேச்சு வேணாம். அந்த பிள்ளைகளை காப்பாற்றுற எனக்கு தெம்பு கொடுத்தா எதையும் நான் இது பண்ணி என் தாய் தகப்பனை பார்த்துக்கிட்டா.
ஒரே ஒரு விஷயம்தான், கார்த்திகை மாதம் 27ஆம் நாளுக்கு பிறகுதான் முடிவு கிடைக்கும். அதுவரை பொறுமையாக இருக்கணும். அதற்கிடையில ஒரு முறை பஞ்சாயத்து பேசுறதுக்கு வருவார்கள். என்னை கேட்காம நீ முடிவே சொல்லக்கூடாது. காலில் விழுந்துட்டு வாங்க. பிள்ளைய அடிச்சிடாத. தவிர்க்க முடியாதது பச்சை குழந்தையின் அழுகை. தாங்கிக் கொள்பவள்தான் தாயாவாள். உண்மையா இல்லையாடா? இந்தா அப்பா, தெளிந்த வாழ்க்கையாக அமைச்சு தரேன். எல்லாம் வெற்றியா நடக்கும். செய்யாத குற்றத்துக்கு பழி சுமத்தப்பட்டாய் நீ, காப்பாற்றி தரேன். வா அம்மா, நல்லாரு, சந்தோஷமாக்கும் பிள்ளைய. இந்தாப்பா, நிறைய வரும்.
பையனுக்கு ஒரு வாரிசு வைப்பாங்க.
பொம்பளை பிள்ளை பிறக்கும்டா, காளீஸ்வரின்னு பேர் வச்சுக்கோ. வர சொல்ல அந்த பயலை கட்டி கொடுத்துருவோம் அந்த பயலுக்கு. நம்ம சந்தோஷமா இருங்கடா, போங்கடா. வெற்றிவேல் முருகனுக்கு சந்தோஷமா சாப்பிட்டு போங்க. அதே மதுரை மாநகர், என் குடும்பம் பிரிஞ்சு சின்ன பின்னமாயிருக்குது ஐயா, என் பிள்ளைகள் வாழ்க்கையில பிரச்சனையும் நடக்குது ஐயான்னு கேட்டு வந்தவங்க யாரு? என்னம்மா குடும்பம் என்னம்மா பிரிஞ்சு பிரச்சனையா இருக்கு? எமோய் கால் வந்துட்டு வா. என்னாச்சு பையன்?
சொல் பேச்சு கேட்காம போயிட்டான்.
பொம்பளைக்கு பின்னால போயிருக்கானா? ஒரு குங்கும சிமிழ் எடுத்து போயிட்டானே.
தெரியல.
கால் வந்துட்டு வா. பூக்காரி அவ பொட்டுக்காரி, பொங்கலுக்கு சொந்தம் கொண்ட முத்துமாரி. நல்ல பாட்டா?
எங்க
அவன் வந்தா அவளோட தான் வருவான். அவளை வேண்டாம்னு சொன்னா எனக்கு நீங்கெல்லாம் வேண்டாம், எனக்கு அவ தான் உலகம். என்ன பண்றேன்? வேணுமா வேண்டாமா?
இல்லை,
உன் பிள்ளை வேணும், அவனுக்கு அவன் பொண்டாட்டி வேணும். இப்போ என்ன பண்ணலாம்?
ஏற்றுங்க.
வெரி குட், அப்படி வா, நல்ல வழிக்கு காலில் வந்துட்டு வா. நமக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்தா நான் எங்கள் அப்பா பேரைத்தான் வைப்பேன் அப்படின்னு அவன் பொண்டாட்டி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். எங்கள் அப்பா அப்படி என்ன வளர்த்தாரு, அதனால எங்கள் அப்பா பேரைத்தான் நான் வைப்பேன். எங்கள் அப்பா எனக்கு பிடிக்கலங்கெல்லாம் கிடையாது, என்னை உயிராக நினச்சி வளர்த்தாரு. அந்த வார்த்தையை அவன் பொண்டாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் சந்தோஷமா இருக்கிறது நமக்கு நல்லது தானடா. குடும்பத்தோட வர வைக்கிறேன், இந்தா ஆம்பளை பையன் பிறப்பான் வேற இப்படி
வரும் குடும்பத்தோட வரும். சின்ன பையனுக்கு அது என்ன நல்ல வாழ்க்கை.
அதுக்கு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தரேன்டா. உன் இஷ்டப்படி அந்த வாழ்க்கை நடக்கும். சந்தோஷம். கருப்பசாமிக்கு மதுரை மகனை பற்றி கேட்க வந்த தாயார் மாமகளே, மகள் எங்கே இருக்கிறாள்? பெண்ணடியாள். மகனை பற்றி கேட்க வந்தது நீங்க.
ரெண்டு பேர்
யார் இது?
என் வீட்டுக்கு.
கால் வந்துட்டாங்க. உனக்கு நேரம் சரியில்லைக்கா, கொஞ்சம் பொறுமையாயிரு, எல்லாத்தையும் ஜெயிப்போம் நம்ம. நல்ல காலில் விழலையே, இன்னொரு காலில் விட்டு வா. இவங்களே அங்கே இல்லையே. நீங்கள் மதுரையில் எங்கே இருக்கீங்களா? எல்லையை தாண்டி இருக்கிய.
Bus stand.
தெரியும், ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் தெரியும். நதியோரம் ஆத்தங்கரை ஓரம் தான் உங்கள் வீடும். கொஞ்சம் தள்ளி ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு சின்ன கோயில் வச்சுருக்காங்க சந்துக்குள்ளே.
ம்.
அதை தாண்டி போயிட்டு ஆட்டோ ஸ்டாண்டு வந்துடுது. அதானே உங்கள் ஊர்? கால். தமிழ்நாட்டின் தலைநகரிலே யார் பார்க்கா?
பையன் இருக்கான்.
என்ன செய்தான்?
நான் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான்.
என்ன செய்யணும் அவனுக்கு?
நல்ல வேலை, நல்ல வேலை, நிரந்தரமான வேலை, எல்லா வேலையும்.
பையன் அவன் ரூமுக்கு வந்து சேரதுக்கு நைட்டில் 11 மணி ஆகுது. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், அருமையான ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கான். ஆண் பெண்ணும் சேர்ந்த ஃப்ரெண்ட்ஷிப். அவனை திருத்தி கொண்டு வரணுங்கிறது எனக்கே பெரிய பாடுதான். கொஞ்சம் கிரகங்கள் ஒத்துழைக்கணும், புரியுதா? அனுபவம் வாய்ந்த ஒரு பொம்பளைய தோழமையா சூத்திருக்கான். கால் வந்துட்டு வாங்கோ. சொல்லுங்க, நாகரிகமா புரிஞ்சுக்காங்க. எப்படி புரியும்? நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. அவன் பணத்தையே முதல்ல வந்து பணம்னு பார்க்கல, நம்ம சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு எவ்வளவு பணம் செலவழிச்சாலும் பரவாயில்ல, புரியுதா? அதனால அவனுடைய உள்ளத்தை திருப்பதுக்கு பார்க்கிறேன். நீங்க ரெண்டும் என்னைய நினைச்சு கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க, கண்ண மூடி. இந்தாப்பா உங்க வழிக்கு அவனை கொண்டு வந்து சேர்க்கிறேன், நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன். சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒன்றுமில்லை, உபாயம் இதுவென்று உதவுவே நான். வெற்றி உண்டப்பா,
சின்ன பையன் எக்ஸாம் எழுதிருக்கான், கவர்மெண்ட் வேலை.
நிச்சயமா கிடைச்சாச்சுடா. சந்தோஷமா போயிட்டு வா. வாக்கா, காலில் வந்துட்டு வா.
சின்ன கடன் பிரச்சனை இருக்கு.
அடுத்த உத்தரவுல அதை தீர்த்துருவான். பௌர்ணமிக்கு வந்து சேரு.
சரி.
ஆதரவான மனைவியை நேசி அதனை விடவா உயர்ந்தது காசி. பையனுக்கு கல்யாணம் முடிச்சாச்சா? கல்யாணத்துக்கு தான் கேட்கணும். நான் சொன்னா வருத்தப்படுவியா? முற்கர்மங்களெல்லாம் கூடி மூன்றதோரு வினைகளில் மாட்டி திருமணம் என்ற சொல்லை சொன்னாலே அடுத்த முயற்சிக்கு ஏகப்பட்ட தடைகளும் வேதனைகளும் வந்து சேரும். இவைகளையெல்லாம் நீக்கி அதை நான் வாழ வைக்கிறதுக்கு ஒரு முறை ராமேஸ்வரம் சென்று குளித்து புனித தீர்த்தம் ஆடி அங்கு கொடுக்கக்கூடிய திருநீற்றையும் தீர்த்தத்தையும் என் கையில் கொண்டு வந்து கொடு. உன் பிள்ளைக்கு திருமணத்தை வெற்றியாக்கி தாரேன். கால் ஒன்று வா. இல்லறம் என்பது நல்லறமாகும், அதுவே வள்ளுவன் சொன்ன சொல்லாகும். நல்ல பாட்டு தானே? இந்தாப்பா, இனிமேல் உனக்கு மனக்குழப்பமே வராது. தீர்த்தமாடி வர தீர்ந்தது உன் வினைகள். உன் பிள்ளைய புனிதமா வாழ வச்சு தரேன். வேற என்ன வேண்டும்? அந்த பணத்தெல்லாம் உன் கை வந்து சேர்க்கிறேன். இனி நஷ்டப்படாம உன்னை வாழ வைக்கிறேன். நல்லா இரு மகனே, வாழ்க.